இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சிபிஐ தொடர்பான மீட்டிங்கில் நீங்கள்லாம் ஃபேராக நடந்துக்கிறணும், அரசியல் சட்டப்படி தான் நடந்துக்கிறணும் அப்படின்ற விஷயத்தை வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட்டம் வந்து வலியுறுத்தியிருக்காரு. நாளைக்கு சிசோடியா வந்து வழக்கில் விடுவிக்கப்படுவார், கெஜ்ரிவால் விடுவிக்கப்படுவார், இந்த எம்பியும் விடுவிக்கப்படுவார். அப்போ இவங்க ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஜெயிலில் கிடந்ததுக்கு யார் பொறுப்பு?
அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்போ என்ன சிஸ்டம் வந்து இருக்குது? Prevention of money laundering act 2002 கொண்டு வந்து 2005 சட்டமாகுது. அந்த சட்டத்தை பற்றி வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு சட்டம் இருக்க முடியும்னா 100% இருக்கவே முடியாது. இந்த சட்டத்தோட பின்னணியை தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த வழக்கில் எவ்வளவு அநீதியாக அயோக்கியத்தனமாக EDயும் மோடி அரசாங்கமும் நடந்துக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். குறிப்பாக ஜஸ்டிஸ் கண்ணா கேட்குறார், பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் பிரிவு 45 கீழ் வந்து இவர் மேலே
क्या उत्तर प्रदेश में यात्राएं नहीं निकल रही है? मैं किसी क्या हो गया, क्या हो गया, क्यों उनको धक्का दे रहे हैं? ऐसे व्यवहार मत कीजिए।
ஆதாரங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லி நாங்கள் ரெக்கார்ட் பண்ண போகிறோம். அப்படி ரெக்கார்ட் பண்ணால் உன்னோட ட்ரையலுக்கு பிரச்சனையாகும், நீ பதில் சொல்லு அப்படின்னோடனையும் ED வக்கீல் திணறிட்டு, ஐயா நீங்கள் அப்படி மட்டும் ரெக்கார்ட் பண்ணிடாதீங்க, அவருக்கு பெயில் விடுங்க, நாங்கள் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சரண்டர் ஆகிட்டாங்க.
ஓ
6 மாதமாக ED இவரை நீங்கள் ஜெயிலில் வச்சுருக்கிறீங்க, நாங்கள் வந்து அவருக்கு பெயில் கொடுக்கலான்னு இருக்கோம். அதே வார்த்தை, please keep in mind that if we are with him அப்படின்னா அவருக்கு நாங்கள் ஃபேவராக கொடுக்க போகிறோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமா உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு வழக்குல ஒரு மாறுபட்ட தீர்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அது மக்களிடையே பேசும் பொருளாக மாறுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ராஜ்யசபா எம்பி ஆம் ஆத்மி கட்சியோட சஞ்சய் சிங்க்கு வந்து ஜாமீனை ஓகே செய்திருக்கிறது. அதுக்கு பல கொட்டுகளை பல முன்னுதாரணங்கள் வழங்கியிருக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியோட ராஜ்யசபா MP Sanjay Singh வந்து உச்ச நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, குறிப்பாக நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு பெயில் கொடுத்துருக்குறாங்க. இதில் இடியிலேருந்து பெயில் கொடுக்குற எதுக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து பரப்புகிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நாங்கள் வந்து பெயில் கொடுக்க போகிறோம், என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னையும் மதியத்துக்கு மேலே நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ண போகிற ஸ்டேட்மெண்ட்டு இவர் மேலே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் லஞ்ச் பிரேக் ஆயிடுது. திரும்ப வந்து அப்படி ரெக்கார்ட் பண்ண வேணாம், நீங்கள் பெயிலில் வேணால் விடுங்க, ரெக்கார்ட் பண்ணாதீங்க, இவர் மேலே கேஸே இல்லைன்னு ரெக்கார்ட் பண்ணாதீங்க, ஏன்னா அது ட்ரையலில் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ. ஓ.
ஆனால் தந்தி டிவியில் வந்து பிஜேபி ஆதரவு ஊடகங்கள்லாம் வந்து ஏதோ ஒன்றிய அரசையை எதிர்க்காமல் விட்ட மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னா, அதாவது ஒரு சீனியர் அட்வொகேட் அபிஷேக் மனு சிங்வி தான் இந்த கேஸில் வந்து ஆஜராக, கெஜ்ரிவாலுக்கு ஆஜரானார்ல, அவர் தான் இந்த வழக்கிலே ஆஜராயிருக்கிறார்.
ஓகே, அவரு.
அவர் மெயினாக என்ன சொல்கிறாருன்னா, போன அக்டோபர் மாதம் 2023 ரெண்டாவது அக்யூஸ்டாக அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து துணை முதல்வர், டெல்லி அரசின் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க பிப்ரவரி 2023.
ம்.
அக்டோபரில் வந்து சஞ்சய் சிங்கை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க ரெண்டாவது அக்யூஸ்டாக. அப்போ இருந்து 6 மாதம் உள்ளே இருக்கிறாரு. இவர் மேலே என்ன வந்து குற்றச்சாட்டு அப்படின்னா, இதுவரை சிபிஐ சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு, இடியும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. இவர் பேர் எந்த இடத்துலையும் கிடையாது, இவர் பேர் எந்த இடத்துலையும் சார்ஜ் ஷீட்டில் வந்து கிடையாது.
ஓ, அந்த
அப்படி இருக்கும்போது இவர் எப்படி நீங்கள் வந்து வச்சிருக்கிறீங்க, விசாரணைன்ற பேரில் இவர் எப்படி வச்சிருக்கிறீங்க அப்படின்றதா வந்து கேட்குறாங்க. ஒன்று வந்து என்டையர் இடி கேஸு, அமலாக்கத்துறை என்டையர் வழக்கு வந்து தினேஷ் அரோரான்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாள், அவர் வர அந்த கேஸில் அப்ரூவராக இருக்கார். இந்த டெல்லி மதுபான வழக்கு கேஸில் 2021 ஸ்கீம் பிரேம் பண்ணுறாங்க, 2022 அதை ஸ்கிராப் பண்ணிடுறாங்க. சிபிஐ 2022 வழக்கு பதிவு பண்ணுது. அதற்கு பிறகு இடி அதில் வழக்கு இது பண்ணி கிட்டத்தட்ட 12-13 பேர் இதுவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அந்த வழக்கு. அதாவது தனியார் நிறுவனங்களுக்கு இவங்க வந்து லைசன்ஸ் கொடுத்ததில், மதுபான லைசன்ஸ் கொடுத்ததில் பணம் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்றதா அதில் வந்து கேஸு. அதில் வந்து ஒருத்தர் வந்து தினேஷ் அரோரான்னு ஒரு ஆளை வந்து கைது பண்ணுறாங்க. அவர் அப்ரூவராக மாறுறாரு. 4 பேர் இந்த கேஸில் அப்ரூவராக மாறிருக்காங்க. அப்படி அப்ரூவராக மாறின ஒருத்தரோட அப்பாவுக்கு தெலுங்கு தேசம் பார்ட்டியில் வந்து MP seat, BJP Telugu Desam party என்டிஏல வந்து எம்பி சீட்டு கொடுத்துருக்குறாங்க இந்த எலெக்ஷனில். இன்னொன்று, இந்த எலக்ட்ரல் பாண்ட் கேஸில் இந்த சரத் ரெட்டின்னு ஒருத்தர் அரெஸ்ட் ஆனவர்கிட்ட முதல்ல 5 கோடி இவங்க வந்து வாங்குறாங்க, பெயில் தரமாட்டேன்றாங்க. அப்புறம் காம்ப்ரமைஸ் பேசி பெயில் கொடுத்தப்பறம் அவர் அப்ரூவராக மாறுறாரு அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து வந்துச்சு. பணம் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்ற செய்தியெல்லாம் வந்து வந்துச்சு. அப்போ இந்த கேஸே மொத்தமாக வந்து பிளாட் பண்ணியிருக்கிறாங்க, இவங்களா உருவாக்கியிருக்காங்க அப்படின்றதான் இதுலேருந்து வந்து தெரியுது. அதில் வந்து அந்த தினேஷ் அரோரா வந்து 9 எக்ஸ்கல்பட்ரி ஸ்டேட்மெண்ட் இவரை பற்றி வந்து கொடுத்துருக்குறாங்க, இவர் தொடர்பாக வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த 9 எக்ஸ்கல்பேட்ரி ஸ்டேட்மெண்ட் எல்லாமே, அந்த 9 ஸ்டேட்மெண்ட்டும் எக்ஸ்கல்பேட்ரி ஸ்டேட்மெண்ட்னா அது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக இருக்குது, இவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இவரோட அப்ரூவரோட சாட்சியத்தை வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அவரோட 9 சாட்சியம் வந்து ஆம் ஆத்மி எம்பிக்கு சாதகமாக இருக்குது. அதை எப்படி நீங்கள் வந்து ப்ராசிக்யூஷன் கேஸுக்கு எதிராக இருக்குது அப்படின்றத முதல் பாயிண்டாக வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, அதாவது யார் பணம் கொடுத்தாங்க, யார் வாங்கினாங்க, இப்படி யார் யாரை விசாரிச்சிருக்கிறாங்களோ ஒவ்வொருவோட ஸ்டேட்மெண்ட் வந்து முரண்பாடாக இருக்குது. ஒருவரோட ஸ்டேட்மெண்ட் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் முரண்பாடாக இருக்குது, எதுவுமே வந்து ஒத்து போகல இப்படின்றது ரெண்டாவது பாயிண்டாக வந்து சொல்கிறாங்க. மூணாவது வந்து எப்போ இவரை கைது பண்ணுறாங்க ED அப்படின்னா, இவர் வந்து ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த வழக்கே பொய், இதில் வந்து என் பேருக்கு என் பேரை வந்து சேர்க்கணும்னு வேற ஒருத்தர் பேரை வந்து ஃபால்ஸாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு அவரை வந்து கைது பண்ணுறாங்க அப்படின்றது. நாலாவது முக்கியமாக சொல்லியிருக்கிறது வந்து இவர்கிட்ட வந்து எந்த பணமும், இவங்க சொல்கிறாங்களே 100 கோடி ஊழல் நடந்துச்சு அப்படின்னு, இவர்கிட்ட வந்து எந்த பணமும் கைப்பற்றப்படலை, எந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கிடையாது. அதனால் வந்து ரெண்டாவது ED ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அப்ரூவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சொல்லியிருக்க விஷயங்கள், உள்ளுக்குள்ளே சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் வந்து சில ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணியிருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க, நாங்கள் அதை பார்க்க முடியாது, இந்த ஆக்ட் படி நாங்கள் பார்க்க முடியாது. இப்போ நாங்கள் பார்க்க முடியாத, தெரிஞ்சிருக்க முடியாத ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எங்களுக்கு எதிராக வந்து இப்படி சாட்சியத்தை கொண்டு வராங்க, இதை வந்து ஏற்றுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னையும் நீதிபதிகள் வந்து கேட்குறாங்க, குறிப்பாக ஜஸ்டிஸ் கண்ணா கேட்குறாரு, 6 மாதமாக ED இவரை நீங்கள் ஜெயிலில் வச்சுருக்கிறீங்க, ஆம் ஆத்மி எம்பி ஜெயிலில் வச்சிருக்கீங்க, தினேஷ் அரோரான்ற ஒரு சாட்சியை வச்சு தான் நீங்கள் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஆரம்பத்தில் இவரை பற்றி அவர் சொல்லவே இல்லை, அதுக்கப்புறம் அவர் வந்து சொல்கிறாரு. அப்படின்னா என்ன நடந்திருக்கு? ஜட்ஜஸ் மீனிங் பண்ணுறது என்ன? முதல்ல இவரை சொல்லலை, நீ மிரட்டி நெருக்கடி பண்ணி இவரை சொல்ல வைக்கிற, அப்ரூவரை மாற்றி சொல்ல வைக்கிற, அவ்வளோதான் விஷயம். அதுபோல் பணமே எங்கேயுமே ரெக்கவரி பண்ணல, பணம் இல்லை. பணம் அப்படி வந்து இனிமே இவ்வளோ நாள் கழிச்சு நீ அதை போய் எடுக்க போகிறதில்ல. 6 மாதம் உள்ளே வச்ச பிறகு எங்கே எடுக்க போகிற? 6 மாதமாக இன்வெஸ்டிகேஷன் ஒன்றுமே பண்ணல. மொத்தத்தில் வந்து நாங்கள் வந்து அவருக்கு பெயில் கொடுக்கலான்னு இருக்கோம். அதே வார்த்தை, please keep in mind that if we are with him அப்படின்னா அவருக்கு நாங்கள் ஃபேவராக கொடுக்க போகிறோம்.
ம்.
We are required to record in terms of section 45 that he has prima facie not committed any offence. நாங்கள் வந்து PMLA prevention of money laundering சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் பிரிவு 45இன் கீழ் வந்து இவர் மேலே ஆதாரங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லி நாங்கள் ரெக்கார்ட் பண்ண போகிறோம். அப்படி ரெக்கார்ட் பண்ணால் உன்னோட ட்ரையலுக்கு பிரச்சனையாகும், நீ பதில் சொல்லு அப்படின்னோடனையும் ED வக்கீல் திணறிட்டு அவனை மதியத்துக்கு மேலே எடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ஓ
லஞ்சுக்கு பிறகு வந்தோடனே, ஐயா நீங்கள் அப்படி மட்டும் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க, அவருக்கு பெயில் விடுங்க, நாங்கள் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சரண்டர் ஆகிட்டாங்க.
ஓ சரண்டர் ஆயிட்டாங்க.
ஆமாம், சரண்டர் ஆனதான் கோர்ட்டில் வந்து நடந்திருக்குது. அப்போ மொத்தத்தில் இது என்னென்னா, இந்த ஆம் ஆத்மி மீதான வழக்குன்றது முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட வழக்கு. 4 பேர் அப்ரூவரை வச்சு தான், சரத் ரெட்டி, ஸ்ரீனிவாசலு ரெட்டி, தினேஷ் அரோரா, ராகவ் ரெட்டி, இவங்க 4 பேர் அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் தான். இந்த 4 பேருமே வந்து போலீஸ் நெருக்கடி பண்ணி, ED நெருக்கடி பண்ணி அவங்ககிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஒரே ஒரு உதாரணம்னா, அந்த சரத் ரெட்டின்றவர் வந்து அவர் வந்து நவம்பர் 10, 2022 அரெஸ்ட் ஆகிறார். மே 23 அவருக்கு வந்து பெயில் வந்து கொடுக்குறாங்க. ஜூனில் வந்து அப்ரூவராக மாறுறாரு. இதுக்கிடையில் வந்து முன்னாடி 5 கோடி, பின்னாடி 75 கோடியும் கொடுக்குறாரு. அப்போ அரெஸ்ட் பண்ணி அவரை ஜெயிலில் வச்சு மிரட்டுறாங்க, நீ அப்ரூவராக மாறினா நீ வெளியே போகலாம். அவர் வேறு வழியில் அப்ரூவராக மாறிட்டார். இப்படி தான் எல்லாம் மாறிருக்காங்க. அப்போ நேரடியான சாட்சியங்கள் எதுவுமே மற்ற வழக்கில் சாட்சியங்கள் எடுப்பாங்களா, அது மாதிரி எதுவுமே இந்த வழக்கில் எடுக்கலை. வெறுமனே கொஞ்சம் பேரை அரெஸ்ட் பண்ணுறது, அவனை மிரட்டுறது, நீ இவங்க பேரை சொல்லுன்றது, சொன்ன பிறகு உன்னை பெயிலில் விடுறன்றது, இதான் வந்து இந்த வழக்கில் நடந்திருக்கு. இது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு இப்போ வந்து கிளியராக வந்து தெரிஞ்சிருச்சு. அந்த அடிப்படையில் தான் விட்டுருக்குறாங்க. இப்போ இவருக்கு விடுறது அப்படின்றது இனி கெஜ்ரிவால்லேருந்து பல பேர் வந்து இதில் வந்து ஆமாம், இந்த வழக்கு வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மற்றவங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்றிருக்காங்க.
அதான் கெஜ்ரிவாலுக்கு பொருந்துமான்றேன்.
மற்றவங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொன்னாலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீதிபதிகள். அப்படி சொன்னாலும் கூட இந்த வழக்கில் அடிப்படையில் வந்து அப்ரூவர் சாட்சி வச்சு தான் நீங்கள் வந்திருக்கீங்க, மணி ரெக்கவரி பண்ணல அப்படின்ற பாயிண்ட் இருக்குல்ல, பணம் இவர்கிட்ட வந்து ரெக்கவரி பண்ணல, ஆம் ஆத்மி கட்சியோட எம்பிகிட்ட வந்து பணம் ரெக்கவரி பண்ணல, 6 மாதமாக நீங்கள் உள்ளே வச்சுருக்கிறீங்க, அதனால் என்ன பயன் அப்படின்னு supreme court கேட்குறாங்கல்ல.
ஆமா.
கெஜ்ரிவால்கிட்ட என்ன ரெக்கவரி பண்ணியிருக்காங்க? கெஜ்ரிவால்கிட்ட ஒரு பணம் ரெக்கவரி பண்ணல. அப்புறம் அவர் உள்ளே வச்சு என்ன செய்ய? மணிஷ் சிசோடியாட்ட என்ன பணம் ரெக்கவரி பண்ணியிருக்காங்க, எதுக்கு உள்ளே வச்சுருக்காங்க? இந்த கேள்வி அடுத்தடுத்து வர்ற எல்லாருக்கும் பொருந்துமா இல்லையா?
இவன் தான் இவங்க வந்து EDயிலேருந்து அப்படி ஒரு தடை போடுவதற்கான முயற்சி எடுத்தாலும் பணம் ரெக்கவரி பண்ணல அப்படின்ற பாயிண்ட் வந்து எல்லாருக்கும் பொருந்தக்கூடியது. அதனால் கெஜ்ரிவால் எல்லாருமே சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த PMLA act, prevention of money laundering act 2002 கொண்டு வந்து 2005 சட்டமாகுது. அந்த சட்டத்தை பற்றி வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு சட்டம் இருக்க முடியும்னா 100% இருக்கவே முடியாது. இந்த சட்டத்தோட பின்னணியை தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த வழக்கில் எவ்வளவு அநீதியாக அயோக்கியத்தனமாக EDயும் மோடி அரசாங்கமும் நடந்துக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். PMLAன்றது வந்து நேரடியாக இந்த சட்டத்தின் கீழ் நேரடியாக ஒரு வழக்கு யாருமே பதிய முடியாது.
ஓ,
ஆக்சுவலாக வந்து வேற ஒரு கேஸ் இருக்கணும். இப்போ சிபிஐ ஒரு கேஸ் பதிவு பண்ணணும், இல்லை வந்து ஒரு போதைப்பொருள் தடுப்புத்துறை ஒரு வழக்கு பதிவு பண்ணணும், அல்லது வேற ஒரு போலீஸ் ஒரு வழக்கு பதிவு பண்ணணும். அந்த பதிவு பண்ண வழக்கில் வர அந்த அதில் ஏதாவது ஒரு கொள்ளையடிக்கப்பட்ட பணமோ போதை மருந்து கடத்தலுக்கு வந்த பணமோ அந்த பணம் வேற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை வச்சு பயன்பட்டிருந்தா அதற்கு மட்டும்தான் வந்து அமலாக்கத்துறை PMLA வழக்கு வந்து பதிவு பண்ண முடியும்.
பிஎல்
ஒரிஜினல் வழக்காக அவங்க பதிவு பண்ண முடியாது. ஒரு வழக்கோட இன்னொரு தொடர்ச்சி, அதான் பிரிடிகேட் அஃபென்ஸ் சொல்கிறாங்க. ஒரு குற்றத்தோட இன்னொரு தொடர்ச்சியாக அந்த பணம் வேற இடத்துக்கு போகுது அப்படின்னா தான் அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ண முடியும். அந்த வழக்கு ஒன்றும் இல்லைன்னா இந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். இதான் வந்து இந்த வழக்கை பொறுத்து.
அப்படி தொடர்புகள் இருக்காதுக்கு இவங்க கெஜ்ரிவால் வழக்குகள் அந்த மாதிரி தொடர்பு.
இல்லை கெஜ்ரிவால் வழக்கை பொறுத்தவரை பணமே இது ரெக்கவரி பண்ணலை. சிபிஐ சார்ஜ்லேயே பல பேர் பேர் இல்லை. இப்போ ED வந்து இன்னும் நாங்கள் பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஆளாக வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். சந்தேகத்தின் அடிப்படையில் தான் சேர்க்குறாங்க ஒழிய யாருக்கு எதிராக எந்த சாட்சியமும் கிடையாது. இப்போ இதில் வந்து அவங்க மேலே தண்டிக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ அரசியல் ரீதியாக முடக்கிறதுக்கு அவங்கள வந்து பயன்படும். அதுக்கு முன்னாடி இந்த ஆக்டை பற்றி முதல்ல எப்படி வந்துச்சு, என்ன நோக்கத்துக்கு வந்துச்சு, ஒரு சட்டம் என்ன நோக்கத்துக்கு வந்துச்சோ அந்த நோக்கத்துக்கு தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது. இந்த சட்டம் என்ன நோக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க? உலகம் முழுவதும் போதைப் பொருள் நெட்வொர்க்குன்றது பெரிய அளவில் இருக்குது. அதில் பல ஆயிரம் கோடி வந்து புழங்குது. அந்த சர்வதேச போதை நெட்வொர்க் இருக்குல்ல, அதில் வர்ற பணம் வந்து உலகின் பல நாடோட பொருளாதாரத்தை அழிக்குது, ஊடுருவுது, ஒரு நாட்டோட ஸ்திரத்தன்மையை வந்து குலைக்குது. அப்படின்ற அடிப்படையில் இது எல்லா நாடுகளும் இது சேர்ந்து வந்து இதுக்கு வந்து ஒரு செக் வைக்கணும் அப்படின்ற முறையில் தான் இந்த சட்டம் உருவாக்குனாங்க. முதல்ல வந்து 1988 ஐநா சபையில் வந்து ஒரு மாநாடு நடக்குது. அது convention against illicit traffic in narcotic drugs and psychotropic substances, அதாவது போதைப் பொருள் அப்படின்னு சிம்பிளாக அதை வந்து புரிஞ்சுக்கலாம். போதைப் பொருளுக்கு எதிரான போதைப்பொருள் புழக்கத்துக்கு எதிரான ஒரு மாநாடு 1988 நடக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இம்மிடியட்டாக எல்லா நாடும் இந்த நெட்வொர்க்கை தடுக்கிறதுக்கான சட்டத்தை வந்து கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, 89ல் 7 பெரிய தொழிலில் வளர்ந்த நாடுகள்லாம் கூடி அவங்க வந்து ஒரு ஃபினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்றை வந்து உருவாக்குறாங்க. உலக நாடுகள் முழுவதும் எல்லைகளை தாண்டி இந்த பணம் வந்து போகுது, இப்படி ஒன்று உருவாக்கி அந்தந்த நாட்டில் உருவாக்கி வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உருவாக்குறாங்க. அதற்கு பிறகு 1990ல் மறுபடியும் ஐநா சபையில் வந்து ஜென்ரல் அசம்பிளியில் வந்து ஒரு political declaration and global programme அப்படின்னு ப்ரோக்ராம்னு சொல்லி ஒன்று போட்டு அதில் வந்து இமிடியேட்டாக வந்து நீங்கள் எல்லாரும் வந்து எஃபெக்டிவான ஒரு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு வந்து மறுபடியும் வந்து சொல்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் 2002ல் சட்டம் கொண்டு வராங்க. 2005ல் அந்த சட்டம் வந்து அமலுக்கு வருது. இதான் இதோட இது. இப்போ இந்த சட்டத்தோட நோக்கம் என்ன? ஐநா சபை என்ன சொல்லுச்சு? 3-4 மீட்டிங் போட்டு ஐநா சபை சொன்னது, போதைப் பொருள் நெட்வொர்க்கை கடத்தணும் அப்படின்னு தடுக்கணும், அந்த பணம் வந்து இந்திய பல நாடு மார்க்கெட்டில் புகுறது தடுக்கணுன்றதான். அப்போ போதைப் பொருள் நெட்வொர்க்கை தடுக்கணுன்றதுனால தான் இவ்வளவு ஸ்ட்ரிஞ்சராக அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அப்போ அந்த நோக்கத்துக்கு தானே அதை பயன்படுத்தணும். இப்போ ஆம் ஆத்மி வழக்குக்கும் உலகளவில் சர்வதேச போதை கடத்தல் நெட்வொர்க்குக்கும் என்ன தொடர்பு? செந்தில் பாலாஜி வழக்கும் உலகளாவிய வந்து போதை நெட்வொர்க்குக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது பாருங்க. அது அந்த போதை நெட்வொர்க்கில் அந்த பணத்தில் இவங்க இன்வால்வ் ஆனாங்களா? ஆம் ஆத்மி வச்சு செந்தில் பாலாஜி இன்வால்வ் ஆனாங்களா? எப்படி வந்து PML ஆக்டில் கொண்டு வர முடியும்? ஆனால் மோடி அரசாங்கம் வந்து அடுத்தடுத்து அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வராங்க. ஒவ்வொன்றா கொண்டு வந்து அந்த அமெண்ட்மெண்ட்டில் வந்து தான் பல செக்ஷனை வந்து பல ஆக்டை வந்து அதில் சேர்த்து விடுறாங்க. சேர்த்துட்டு இந்த ஆக்டே வந்து திருத்தி அதில் வந்து செக்ஷன் 45 அப்படின்றது வந்து ஒரு பெயிலுக்கான செக்ஷன் கொண்டு வராங்க. அதில் என்னென்ன முக்கியமாக வந்து அவர் ஒரு இந்த வழக்கில் ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்ட எங்களையோ ஒன்று உங்களையோ யாரோ ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டி உள்ளே போட்டால் அவர் இன்னோசன்ட், அவர் குற்றமற்றவர் அப்படின்னு நீதிபதி நிரூபணா தான் நம்பினா தான் இவருக்கு வந்து பெயிலை விட முடியும்.
ஓ
மற்ற கேஸில் அப்படி கிடையாது. மற்ற கேஸில் வந்து ஒருத்தர் வழக்கில் இப்போ ஒரு ஐபிஎஸ்சில் ஒரு அடிதடி சண்டை கொலை கேஸில் அப்படி போட்டால் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருச்சுன்னா விட்டுறலாம். இந்த வழக்கில் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, சம்பந்தப்பட்டவர் குற்றவாளி இல்லை என்று தீர்மானிப்பதற்காக அனைத்து ஆதாரங்களும் இருக்குது அப்படின்னா தான் அவரை பெயிலில் விடணும் அப்படின்றது.
ஓ அப்படி சிக்கல்.
இது சாத்தியமா? ஒருத்தரை பிடிச்சி உள்ளே போட்டு அவருக்கு எதிரான சாட்சியை நீங்கள் என்னென்னமோ கொண்டு வந்து கொடுப்பீங்க, அவர் எப்படி நிரூபிக்க முடியும்? உள்ளே இருந்துக்கிட்டு நான் வந்து குற்றமற்றவர் அவர் எப்படி நிரூபிக்க முடியும்னு சொல்லுங்கள். இது சாத்தியமா? அதனால தான் வருஷ கணக்கில் எல்லாரும் வந்து உள்ளே கிடக்குறாங்க.
ஓ, அதான் காரணம்.
அப்போ அடிப்படையில் வந்து இது ஒரு மிகப்பெரிய கருப்பு சட்டம். இது ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடாத ஒரு சட்டம்னா இந்த சட்டம் தான். அதிலே வந்து இந்த சட்டத்தை பொறுத்து உச்சநீதிமன்ற வழக்குலையும் சொல்கிறாங்க, அரசியல் சட்டத்திலையும் இதுக்கான ரெண்டே ப்ரொவிஷன் தான் சொல்கிறாங்க. ஆர்டிகல் 253ல் வந்து இன்டர்நேஷ்னல் அக்ரிமெண்ட்டுக்கு பாராளுமன்றம் வந்து சட்ட வடிவம் கொடுக்கலாம் அப்படின்றது 253 ஒன்று. ரெண்டாவது வந்து யாரா இப்போ சட்டம் இயற்றுறதை பொறுத்து ஒன்றிய அரசு சட்டம் இயற்றலாம், மாநில அரசு சட்டம் இயற்றலாம், பொது பட்டியலில் 2 பேர் சட்டம் இயற்றலாம். ஒன்றிய அரசு பட்டியலில் வந்து இது வந்து இந்த இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஐட்டம் நம்பர் 13ல் வந்து இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் எல்லாம் கலந்துக்கிட்டால் அந்த முடிவுகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான அதிகாரம் ஒன்றிய அரசு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு தான், ஆர்டிகல் 253, அதே போல் வந்து லிஸ்ட் 1ல் வந்து 13. இதில் வந்து ஒன்றிய அரசுக்கு பவர் இருக்குது. ஆனால் என்ன நோக்கம் இதில் சொல்லியிருக்கிறாங்க?
ம் ம்
போதைப்பொருள் நெட்வொர்க்கை கடத்துறது, கிட்டத்தட்ட ஒரு பயங்கரவாத அமைப்புலாம் போதைப் பொருளை வந்து கடத்தி அதை வச்சு ஒரு நாட்டோட பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு பிரிவை இங்கே வந்து இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு 500 ரூபா ஒரு தலையாரி லஞ்சம் வாங்கினா அவர் கூட இந்த வழக்கில் போட முடியும்.
ஓ
ரெண்டையும் எப்படி சமப்படுத்த முடியும்னு சொல்லுங்கள். அப்போ சின்ன சின்ன அஃபென்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் இன்னைக்கு பிரிவு இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை பிடிக்கிறாங்கல்ல, அந்த கேஸை கூட இவங்க எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம்.
ஓ
அப்போ ஒரு 500 ரூபா லஞ்சம் வாங்குற ஒருத்தர் ஒரு 5000 கோடிக்கு வந்து நெட்வொர்க் வச்சு உலகம் முழுவதும் பணத்தை வந்து போதைப் பொருளை கடத்தி பல ஆயிரம் பேர் அழிக்கிற ஒரு நபரும் சமமா சட்டத்தின் பார்வையில் எப்படி சொல்லுங்க?
ம் ம்
ஆனால் அப்படி தான் இந்த சட்டத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த சட்டத்தில் ஒருத்தர் மாட்டினா அவர் கதை முடிஞ்சு. ஆனால் ஒரிஜினலாக குற்றவியல் நீதி பரிபாலன முறையில் இந்தியா உலகம் முழுவதும் வந்து ஒருத்தர் மேல் வழக்கு போட்ட அரசாங்கம் வழக்கு போட்ட அரசாங்கம் தான் வழக்கு நிரூபிக்கணும். இந்த வழக்கை பொறுத்தவரை வந்து ஒருத்தர் மேலே போட்டால் அவர் தான் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலை வந்து இருக்குது.
புரியுது.
இப்போ இந்த சட்டம் மொத்தத்தில் அரசியல் சட்டத்துக்கு முழுக்க முழுக்க எதிரானது. ஏற்கனவே அந்த செக்ஷன் 45 வந்து பெயில் கொடுக்குற ப்ரொவிஷனை வந்து சேலஞ்சு பண்ணி போட்டதில் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு உச்சநீதிமன்றத்தில் வந்து நிகேஷ் அப்படின்ற வழக்கில் வந்து அது இந்த 45 வந்து ரத்து பண்ணாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் பாராளுமன்றத்தில் மோடி கவர்மெண்ட் உச்சநீதிமன்ற தீர்ப்பையே ரத்து பண்ணி அவங்க வந்து இன்னும் அதை வந்து ஹார்டாக்கி அந்த செக்ஷனை வந்து கொண்டு வராங்க.
ம்
அதை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 3 பேர் வந்து சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு நீதிபதி தான் கன்வெல்கிறார், அவர் தான் இப்போ ரிட்டையர்ட் ஆகி ரீசெண்டாக பதவி வாங்கினவர்.
ம்
இப்படி தான் இருக்குது. அந்த வழக்கை மறுபடியும் விசாரிக்கணும்னு சொல்லி எல்லாரும் மனு போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் ரிவ்யூ பெட்டிஷன் வந்து பெண்டிங் இருக்குது, இன்னும் பெண்டிங் தான் இருக்குது.
ஓகே
அதனால் இப்போ மொத்தத்தில் வந்து இந்த PMLA act அப்படின்றது இன்னைக்கு இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகளை குறிவைத்து முழுக்க முழுக்க வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்போ சட்டத்தோட நோக்கம் என்ன? போதைப்பொருள் நெட்வொர்க்கை தடுக்கிறது, நாட்டோட பாதுகாப்புக்கு இறையாண்மைக்கு குந்தகம் வர்றதை தடுக்கிறது. அதுக்கும் இன்னைக்கு கட்சிகள் மேலே நடத்துகிற ரைட்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ இந்த சட்டம் உருவாக்கப்பட்ட நோக்கத்திற்கு நேர் எதிர் திசையில் வந்து போய் இந்த வழக்கெல்லாம் வந்து போடுறாங்க. இது ஆட்சி மாறினா மொத்தத்தில் எல்லா கேஸும் வந்து காணாமல் போயிடும் அப்படின்றதா உண்மை. ஒரு நல்ல ஜுடிஷியரி, முதுகெலும்புள்ள ஜுடிஷியரி இருந்தால் கூட இந்த வழக்கில் இவ்வளோ பேர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்க வேண்டிய தேவையும் அவசியம் கிடையாது. இன்னைக்கு முதல் தடவையாக உச்சநீதிமன்றம் அதை வந்து எழுப்பியிருக்கு. எல்லா வழக்குலையும் இதே போல் வந்து கேட்டு முதல்ல வந்து வழக்கில் ஒருத்தர் கைது பண்ணியா பெயிலில் விட்டு அதற்கப்புறம் நீதிமன்றம் தான் அவரை தண்டிக்கணுமோ ஒழிய, நீ வந்து எக்ஸிக்யூட்டிவ் இடியோ இல்லை போலீஸோ சிபிஐயோ நீயே காலத்துக்கு அவரை உள்ளே வச்சிருக்கிறது அப்படின்றது. நாளைக்கு சிசோடியா வந்து வழக்கில் விடுவிக்கப்படுவார், கெஜ்ரிவால் விடுவிக்கப்படுவார், இந்த எம்பியும் விடுவிக்கப்படுவார். அப்போ இவங்க ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஜெயிலில் கிடந்ததுக்கு யார் பொறுப்பு?
அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்போ என்ன சிஸ்டம் வந்து இருக்குது? அதனால இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இது நீங்கள் நடந்திருக்கு, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் நடந்திருக்க விஷயம், இந்த மோடி அரசாங்கம் இடி சிபிஐ எல்லாம் எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்றது. அதனால தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூட சிபிஐ தொடர்பான மீட்டிங்கில் நீங்கள்லாம் ஃபேராக நடந்துக்கிறணும், அரசியல் சட்டப்படி தான் நடந்துக்கிறணும் அப்படின்ற விஷயத்தை வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட்டம் வந்து வலியுறுத்தியிருக்காரு. அதை இந்த நாட்டின் எலெக்ஷன் கமிஷன், சிபிஐ, இடி எல்லா நிறுவனங்களும் வந்து கடைபிடிக்கணும். கடைபிடிச்சாலே இதில் எதுவும் பிரச்சனை இல்லை. மோடி சொல்கிறதுக்கு, அமித்ஷா சொல்கிறதுக்கு அவர்கள் செயல்பட்டால் நாளைக்கு இவங்களும் சேர்த்தா வந்து ஆட்சி மாறினா உள்ளே போவாங்க, அது உறுதி.
நன்றி சார்.
நன்றி.